K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி கமெண்ட்ஸ் ரிப்ளை பிரியங்கா மோகன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பப்பிமா உங்களை வந்து என்சைக்ளோபீடியான்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைப்பா, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் கண்டிப்பாக சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றி கொஞ்சம் நிறையவே தெரியும். அதுக்கு என்ன காரணம்னா, எனக்கு வயசாகுது இல்லைங்களா? ஸோ கிட்டத்தட்ட குழந்தை பருவத்திலேருந்து நான் இண்டஸ்ட்ரியிலே இருந்ததுனாலையும், பல படங்கள் ஆக்ட் பண்ணதுனாலையும், பல கேமராமேன், பல டான்ஸ் மாஸ்டர், பல ஸ்டண்ட் மாஸ்டர், அப்புறம் வந்து character artist, comedy artist, heroes, heroines, இப்படி பல பேரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கப்புறமா நடிகர் சங்கத்தில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய யங் ஆக்டர்ஸு, அவங்க ஃபேமிலி, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சது. ஆக்சுவலாக சொல்லணுன்னா நான் ரொம்ப லக்கி தான். ஏன்னா எனக்கு நிறைய வந்து இவங்களோடலாம் பழகக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து எனக்கு கடவுள் ஏற்படுத்தி கொடுத்தாரு. எப்பேற்பட்ட நடிகர்கள், எப்பேற்பட்ட டைரக்டர்ஸ், என்னப்பா நினச்சி பார்த்தாலே எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து என்சைக்ளோபீடியாலாம் இல்லை, என்னுடைய அனுபவம் வந்து நிறைய இருக்குது. அதில் இன்னும் ஷேர் பண்ண முடியுது எவ்வளவோ இருக்குன்னு. கேமராமேன் பற்றிலாம் பேசவே இல்லை, ஸ்டண்ட் மாஸ்டர் பற்றி பேசலை, டான்ஸ் மாஸ்டர்ஸ் பற்றி பேசலை. இது வரைக்கும் பேசிகிட்டு வந்தது எல்லாமே ஆர்டிஸ்ட் பற்றி தான். சாந்தி ஸ்ரீராம் வந்து நான் அடிக்கடி ப்ளூ சாரீ வேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியலடா, நான் எல்லா கலர் சாரீஸும் தான் இருக்குது. பட் ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஒயிட்டு. ஒரு டைமில் வந்து ரொம்ப பிளாக் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் வந்து பிளாக் வந்து அது வந்து ஒரு மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். பட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு க்ரீமும் ஒயிட்டும் நிறைய இருக்கும். பட் ஒரு வேளை தெரியல, நீங்கள் பார்த்த இன்டர்வியூஸில் ப்ளூ இருக்கோ என்னமோ, முடிஞ்சால் மாற்றி மாற்றி கட்டுறேன். ஒருத்தர் வந்து பேர் போடலை, ஏன் பானுப்பிரியாவை இன்டர்வியூ பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. அது ஆனா பெண்ணான்னு எனக்கு தெரியல. நான் வந்து ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன், இனிமேல் நான் யாரையும் போய் பார்த்து எனக்கு இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னு கேட்க போகிறதில்ல. நான் இந்தியா கிளிட்ஸ்லேயோ இல்லை வேறு ஒரு சேனல்லையோ இன்டர்வியூ பண்ணால் அவங்க போய் கேட்டு அவங்க ஆர்டிஸ்ட் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணுறது. அது நானாக போய் யாரையும் வந்து கேட்க விரும்பல. ஆப்ளிகேஷன் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதனால் I don't want ask. அவங்கள பற்றி பேசணுன்னா பேசுகிறதுக்கு நிறைய இருக்குது. என் கூட வந்து அவங்க சீரியலும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. மனசே மந்திரம் அப்படின்னு ஒரு சீரியலில் வந்து நான் ப்ரொடியூஸ் பண்ணதில் அவங்க தான் ஹீரோயின். ஸோ அவங்கள பற்றி பேசணுன்னா உங்களுக்காக ஒரு எபிசோட் பேசுகிறேன். அழகம்மை, I'm so happy for யூமா. நீங்கள் வந்து ஒரு மாதமாக கொஞ்சம் மன கிளேசத்தில் இருந்தேன். இந்த எபிசோடு பார்த்ததுக்கப்புறம் என் மனசு வந்து இப்போ எவ்வளவோ தெளிவாயிடுச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. வெரி ட்ரூமா.
ஏன்னா நம்ம வந்து மனக்லேசத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. மனக்லேசம், டிப்ரெஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு குட்டி கேன்சர் மாதிரி. அதை என்ன பண்ணணும்னா நம்மளையே கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தி ஆழ் மனதில் போய் நம்மளை காயப்படுத்தி இன்னும் நம்மளை ரொம்ப ரொம்ப வந்து துக்கத்தை கொண்டு போயிடும். முக்கியமாக அந்த மாதிரி நீங்கள் யாராவது ஃபீல் பண்ணுறீங்கன்னா சோகப்பாட்டு நமக்கு ரொம்ப பிடிக்கும். தயவுசெய்து சோகப்பாட்டை மட்டும் கேட்கவே கேட்காதீங்க. அதை கேட்க கேட்க நம்மளை அப்படியே அதுக்குள்ளே இழுத்துட்டு போயிடும். எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து மனசு வந்து டல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, தயவுசெய்து யூடியூப்பில் போய் பிராணாயம்னா என்னன்னு பார்த்து அந்த பிராணாயத்தை பண்ணுங்கள். மார்னிங் அந்த ஒரு முப்பது நிமிஷம் உங்களுக்காக நீங்கள் ஒதுக்க முடியலன்னா அப்புறம் நம்ம வாழ்கிறதுல அர்த்தமே இல்லை. அந்த பிராணாயம் நம்ம மனசை அவ்வளோ பக்குவப்படுத்தி எதுவுமே வாழ்க்கையில் முக்கியம் இல்லை, நம்மளும் அந்த கடவுள் மட்டும்தான் அப்படின்னு நமக்கு அந்த ஞானம் தானாகவே ஏற்பட்டுடும். சில பேர் வந்து திட்டினா தான் அவங்க பேரை சொல்வேங்கிறதுக்காக கூட சொல்கிறாங்க. பட் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் என்னை திட்டுறதுனாலையோ நீங்கள் என்னை பாராட்டுறதுனாலையோ எதுவுமே என் மண்டைக்குள்ளே போக போகிறதில்ல. I am a very very balanced person. அந்த மாதிரி பெண்கள்லாம் மாறணும் தான் நான் நிறைய பெண்களுக்காக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறேன். பிடிக்காதவங்க தாராளமாக போயிட்டே இருக்கலாம். புவனேஸ்வரி அண்ட் வஜந்தி பரத்வாஜ் ரெண்டு பேருமே வந்து எங்கள் அம்மாவை பற்றி இன்னொரு சேனலில் மிக்ஸ் டிவியில் எங்கள் அம்மாவை பற்றி ஒரு சுயசரிதை மாதிரி ஒன்று வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாப்பா, அவங்க என்னை காண்டாக்ட் பண்ணாங்க, என்கிட்ட பேசினாங்க, போடலாமான்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, எங்கள் அம்மாவை கௌரவிச்சு அவங்க போடுறாங்க, ஸோ கண்டிப்பாக போடுங்கன்னு சொல்லி அவங்க சில ஃபோட்டோஸ் எல்லாம் கேட்டாங்க. நான் தான் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அவங்களுக்கு அமுச்சு வச்சேன். முதல்ல அவங்க புக் எழுதுறேன்னாங்க. உடனே எங்கள் ஃபேமிலியில் சித்திங்கெல்லாம் பெரிய டென்ஷன் ஆகிட்டாங்க. அது எப்படி அவங்க புக் எழுத முடியும், நாங்கள் எல்லோரும் உயிரோடு இருக்கோம், எங்கள் பர்மிஷன் வாங்கலாம், ஆச்சா போச்சா. நாங்கள் சரி சரின்னு எல்லாரையும் ஆஸ்வாசப்படுத்தி, வெறும் டிவியில் தாங்க வருது, யூடியூப்பில் தான் வருது, அம்மா பற்றி நல்லது தாங்க சொல்கிறாங்க, ஏங்க இவ்வளோ டென்ஷன் ஆறீங்கன்னு சொல்லி எல்லா சித்திகளையும் சமாதானப்படுத்தி கடைசியில் எங்கள் அம்மாவுடைய நிகழ்ச்சி வந்திருக்கு. நல்லா பண்ணியிருக்காரு. அற்புதமாக வந்து அதை வந்து கோர்த்து ரொம்ப அழகாக அந்த மாலையை தொடுத்த ஆண்டனி சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ராஜ்குமார் அப்படின்னு ஒரு சகோதரர் வந்து, ஏன் நீங்கள் பாலிவுட் ஸ்டார்ஸ்லாம் பற்றி பேசுகிறீங்க, அவங்களாம் நம்மளை பற்றி பேசுகிறாங்களா என்ன, நீங்கள் நம்ம ஸ்டார்ஸை பற்றி மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி முடியாது கண்ணா. ஏன்னா அந்த காலகட்டத்தில் நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஆறு லாங்குவேஜில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய அனுபவத்தை தான் நான் பேசிட்டு வரேன். இப்போ பி சுசீலா அம்மா பற்றி சமீபத்தில் நான் ஒரு இன்டர்வியூ கொடுத்தேன். அப்போ அவங்கள பற்றி நான் கொஞ்சம் என்னென்ன பாடல் பாடியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்க துளு மொழி இன்னும் என்னென்னவோ கிட்டத்தட்ட பதினாறு மொழிக்கு மேலே அவங்க பாடியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஆறு மொழியில் வந்து நடிச்சிருக்கோம். ஆறு மொழியில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளை தெரியும். ஸோ அவங்கள பற்றி பேசுகிறது வந்து நல்லது தானே, ஒரு அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதும் நல்லது இல்லையா? ஏ கண்ணா, இது என்னப்பா நியாயம், வெறும் பேர் யூசர்னு இருக்குது. லோகநாதன் காலனி மயிலாப்பூர் ஞாபகத்தில் இருக்கான்னு கேட்டால் மயிலாப்பூரில் எனக்கு அவ்வளோ பேர் தெரியும். மயிலாப்பூர் மட்டும் இல்லை, நுங்கம்பாக்கம், டி நகர், கொஞ்ச நாளைக்கு எங்கே இருந்தேன், அசோக் நகரில் இருந்தேன், கொஞ்ச நாள் அடையாறில் இருந்தேன். அப்புறம் வந்து ஐயோ அந்த அண்ணா நகர்கிட்ட கூட ஒரு இடத்துல இருந்தேன். அங்கெல்லாம் ரெகுலராக கோயிலுக்கு போவேன். ஸோ இப்படி எல்லா இடத்துலையுமே எனக்கு ஆட்களை தெரியும். பேர் போட்டால் தானே கண்ணா தெரியும். நட்ராஜ் அப்படிங்கிறவர் வந்து நீங்கள் ஏன் ஸ்ரீதேவி மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் ஆகலை அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படின்னு கேட்டிருக்கிறாரா இல்லை நீங்கள் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காராங்கிறது எனக்கு கொஞ்சம் புரியல. பட் அது எதுவாக இருந்தாலும் ஆமாங்க, சில பேர் வந்து ஓஹோன்னு ஜொலிக்கிறாங்க, அது அவங்க வாங்கிட்டு வந்த வரம். கமல்ஹாசன் கூட தான் ஓஹோன்னு வந்துட்டார். அவரு கூட தான் நான், கமல் சார், ஸ்ரீதேவி, ரோஜா ரமணி இப்படி எல்லாருமே ஒன்றா வந்தோம். பேபி கௌசல்யா. பட் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு விதத்தில் வந்து சிறந்து விளங்கணும். ரோஜா ரமணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹீரோயினை ஆக்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஐநூறு படத்துக்கு டப்பிங் பேசியிருக்காங்க. விஜயசாந்தியிலேருந்து, ராதாலேருந்து, அம்பிகாலேருந்து யாராக இருந்தாலும் தெலுங்குல அவங்க வாய்ஸ் தான். கமல் சார் உலக நாயகனாக மாறிட்டார். ஸ்ரீதேவி யாராலையுமே அழிக்க முடியாத ஒரு இடத்த, அதாவது one of the most beautiful wonderful glamour actress of பாலிவுட்னு சொல்லி பேர் வாங்கினாங்க. அது அவங்க வாங்கிட்டு வந்த வரம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி டிவி இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு பேரை அறிமுகப்படுத்துகிற மாதிரி கடவுள் என்னை வச்சார். இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கறதுக்கு என்ன ஒரு கருவியாக யூஸ் பண்ணார். எனக்கு அது போதுங்க. மலர்விழி, நீங்கள் வந்து நான் துபாய் போன அந்த எபிசோடை வந்து பார்த்துட்டு நீங்களும் வெளிநாட்டுக்காரர் தானே அப்படின்னு சொல்கிறீங்க. நான் வெளிநாட்டில் பிறக்கலையே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா பாட்டி அவங்கெல்லாம் வந்து பர்ஷியாலேருந்து வந்தாங்க. அப்பாலாம் மைசூர்லேருந்து வந்தார். நான் சென்னையில் தானே பிறந்தேன், சென்னை வாசி தானே. ஒரு தெலுங்கு சகோதரர், இது பாயுடு நரமு அப்படின்னு பேர், அதில் அப்படி தான் போட்டிருக்கு. இது மீ అమ్మగారిని నాకు ఇప్పుడే తెలిసింది, இது உங்கள் அம்மான்னு எனக்கு இப்போ தாங்க தெரிஞ்சுது அப்படின்னு போட்டிருக்காரு. ஆமாங்க, எங்கள் அம்மா தமிழை விட தெலுங்கில் தான் நிறைய ஆக்ட் பண்ணாங்க. மங்களம் அப்படிங்கிற ஒரு பேரே வந்து ரொம்ப அற்புதமானது. அப்படி ஒரு அழகான பேர் இருக்கிற நீங்கள் பிராமின்ஸ் எல்லாருமே ஹாஃப் நேக்கடாக டான்ஸ் ஆடி சம்பாதிக்கிறவங்கன்னு சொல்லி ரொம்ப கீழ்த்தரமாக போட்டிருக்கீங்க. உங்களை பார்த்தா எனக்கு அனுதாபம் தான் வருது. ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒருத்தங்க டான்ஸ் ஆடுறாங்க, இல்லை ஒருத்தங்க வந்து கொஞ்சம் அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் வல்கராக போட வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அவங்க குடும்பத்தை காப்பதற்காகவும் அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லாமல் கதாநாயகியாக நடிக்கக்கூடியவங்க கூட ரொம்ப கிளாமராக ட்ரெஸ் பண்ணுறாங்க. அதுவும் பாம்பே சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. கஷ்டப்படுறவங்க கிளாமராக ட்ரெஸ் பண்ணி சினிமாவில் நடித்தாங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் மிகப்பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுடைய பசங்க, மிகப்பெரிய ஹீரோஸ், ஒவ்வொரு ஹீரோவும் இரநூறு கோடி வாங்குறாங்க. அவங்க பெண்கள் எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வரதை பார்த்தீங்கன்னா நமக்கே வருத்தமாக இருக்குது. எங்கடா போகுது இந்த உலகம், களி இவ்வளோ சீக்கிரம் வந்துடுச்சேன்னு பார்க்குறதுக்கே வேதனையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏங்க பிராமின்ஸை மட்டும் குறை சொல்கிறீங்க? ஒருத்தவங்க ஒரு வேலை பார்க்குறதுக்கு வரும்போது நாய் வேஷம் போட்டு குறைக்கணும்னு சொன்னால் குறைச்சி தாங்க ஆகணும். மெட்டில்டா ஜோசப் அப்படிங்கிறவங்க வந்து என் குழந்தைங்களாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மெட்டில்டாங்கிற பேர் வந்து ஆக்சுவலாக எங்கள் பாட்டியோட பேர். ஸோ அதை படிக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என் குழந்தைங்க நல்லா இருக்காங்க. பட் என் ரெண்டாவது பொண்ணுக்கு ரொம்ப மைக்ரேன் வருது. நான் எப்போவுமே சொல்வேன், I can only take the horse to the water. அங்கே தண்ணி குடிக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ண வேண்டியது அந்த ஹார்ஸுடைய விருப்பம். அவள் நிறைய தண்ணி குடிக்கவே மாட்டா, சரியாக தூங்கவே மாட்டா. ஆனால் தலைவலிக்குது தலைவலிக்குதுன்னு அடிக்கடி என்னை ஃபோன் பண்ணி என்கிட்ட அழுது என்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டே இருப்பாள். மல்லிகா அப்படின்னு ஒரு சகோதரி வந்து, பத்மினி உங்களுக்கு இவ்வளோ தெரியுதே, நீங்கள் ஏன் சிவாஜி அவர்களை பற்றியும் கண்ணதாசன் அவர்களை பற்றியும் ஜெயலலிதா அவர்களை பற்றியும் படம் எடுத்து நீங்களே டைரக்ட் பண்ணக்கூடாதுன்னு கேட்டிருக்கீங்க. ஏங்க இவ்வளோ பெரிய ஒரு ஓஷனில் நான் ஒரு குட்டி கடுகுங்க. எப்பேற்பட்ட மா மேதைகள் அவங்கெல்லாம். அவங்க பக்கத்தில் நின்று நடிக்கிறதுக்கு எனக்கு கிடைச்ச ஒரு அந்த சந்தர்ப்பமே வந்து மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக நான் நினைக்கிறேன். அதுவும் சிவாஜி அங்கிளும் சரி, கண்ணதாசன் அவர்களும் சரி, அப்பா ஜெயலலிதா அக்காவோட பழகும்போது அவங்க எப்பேற்பட்ட ஒரு அயன் லேடிங்கிறதுலாம் எனக்கு தெரியவே தெரியாது. நான் ரொம்ப குழந்தை நட்சத்திரமாக நிறைய ஒர்க் பண்ணேன். ஆனால் நான் பெரிய பொண்ணாக மாறும்போது அவங்க ஆல்ரெடி சீஃப் மினிஸ்டராக மாறிட்டாங்க. ஸோ it's a beautiful, என்ன சொல்கிறது, they are so wonderful and beautiful. அவங்கள பற்றி படம் எடுக்கக்கூடிய தகுதி எனக்கு நிச்சயமாக கிடையாதுங்க. கண்ணே விஜயா, எல்லாரையும் கமெண்ட்டில் சொல்கிறீங்க, என்னை மட்டும் சொல்லவே இல்லையேன்னு கோவமாக சொல்லியிருக்கீங்க. கண்ணே விஜயா, உன்னை பற்றி இன்னைக்கு பேசிட்டேன், ஓகேயா? ஜெயஸ்ரீ வந்து லைவ் சாட்டை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. நானே எதிர்பார்க்கல, திடீர்னு மணிகண்டன் வந்தார். மேடம் என்ன நீங்கள் கொஞ்சம் கூட இன்டர்வியூ கொடுக்கவே இல்லை, பல நாள் ஆயிடுச்சு, நான் பழசையே எடுத்து எடுத்து ஒட்டி வச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன், தயவு செய்து இன்றைக்கி நீங்கள் லைவ் போகிறீங்கன்னு பிடிவாதம் பிடிச்சி லைவ் போக வச்சுட்டாரு. உங்களுக்காகவே இன்னொரு லைவ் போட்டுடுறேன், ஹாப்பி தானே? அடிச்செல்லம் சுபான்னு ஒருத்தங்க வந்து அவ்வளோ அன்போட உரிமையோட, அக்கா ஏன்க்கா நீங்கள் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, I miss you so மச்ன்னு போட்டிருக்கீங்க. சாரிடா கண்ணா, என்ன பண்ணுறது, எனக்கு அந்த லக்ஷ்மிகா இன்டர்வியூக்கு அப்புறம் அதை நான் எதிர்பார்க்கல அன்றைக்கி அப்படிலாம் நடக்கும்னு சொல்லி. டிப்ரெஷனே வராது, எனக்கே மனசு வந்து கொஞ்சம் சோகமாயிடுச்சு. நான் தேவையில்லாமல் போய் ஒரு வம்பில் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி அதுலேருந்து வெளில வரத்துக்கு எனக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. என்ன பண்ண முடியும், நடந்ததே நினச்சி வந்து வருத்தப்படுறதுனால அர்த்தம் இல்லை. ஆனால் மறுபடியும் அந்த மாதிரி தவறு பண்ணாமல் இருக்கணும், அதுதான் வாழ்க்கையில் முக்கியம். எனக்கும் டைம் இல்லை, நிறைய ட்ராவலிங்கில் இருக்கேன். நடுவில் பசங்க வந்து போனாங்க, அப்புறம் துபாய்க்கு வந்து ரெண்டு தடவை போக வேண்டியதாக இருந்தது, அதனால தான் போட முடியலப்பா. சிவகுமார் அப்படிங்கிற சகோதரர் வந்து எப்படி வரலட்சுமி, அதாவது எஸ்.வரலட்சுமிக்கா வந்து எப்படி அவங்க சொத்தையெல்லாம் இழந்தாங்கன்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க நல்ல செலவாளி, பசங்களுக்காக எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆனால் நிறைய பசங்களுக்காக செலவு பண்ணாங்க. பெரிய பொண்ணு வந்து வாக்கப்பட்ட இடத்துல அவங்களுக்கு கொஞ்சம் சரியாக வந்து அமையலை. ரெண்டாவது பையன் வந்து ஆட்டிசம் சைல்டாக இருந்தது. ஸோ அதனால் அவங்களுக்கு செலவுகள் அதிகம். போக போக அவங்களுக்கு படங்கள் கிடைக்கல. இருந்தாலும் ஜெயலலிதாக்கா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு வீடு இருந்தது, மகாலிங்கபுரத்தில் ஒரு பெரிய வீடு இருந்தது. ஆனால் சம்டைம்ஸ் பாருங்களேன், வாழ்க்கையோடைய கஷ்டம் என்ன அப்படின்னா, வீடு இருக்கும், ஆனால் செலவுக்கு கையில் பணம் இருக்காது. அதனால் அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அவங்க இறந்ததுக்கப்புறம் அந்த வீட்டை இப்போ வந்து பெரிய ஃப்ளாட்ஸாலாம் கட்டி அவங்க பொண்ணு, அந்த பொண்ணுடைய பொண்ணு, அவங்க பேரன் பேத்திகள்லாம் ஷேர் பண்ணி ஹாப்பியாக இருக்காங்க.
பாலா, நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப கரெக்டான கேள்வி. ஹேமமாலினி அவர்களை பற்றி நான் பேசின ஒரு எபிசோடை நீங்கள் எடுத்துக்கிட்டு எப்படி ஒரு கல்யாணமானவனை திருமணம் செய்துக்கிட்ட அந்த பெண்மணியை நீங்கள் டிக்னிஃபைடுன்னு சொல்லலான்னு கேட்டிருக்கீங்க. ஒன்றே நான் இங்கே கேட்குறேன், அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரெண்டு பொண்டாட்டி, மூணு பொண்டாட்டி, இது சர்வ சாதாரணமாக இருந்தது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். ஆக்சுவலாக நான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மட்டும்தான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது பேசிக்காகவே பணக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு மனைவிங்கிறது ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது எல்லா வீட்லேயுமே நடந்துக்கிட்டு இருந்த விஷயம். அப்படி இருக்கும்போது ஹேமமாலினி அவர்கள் தர்மேந்திரா அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாலும் அவங்க வந்து அவங்க குடும்பத்தை போய் டிஸ்டர்ப் பண்ணல, டிக்னிஃபைடாக இருந்தாங்க. பல பேர் வீட்டில் என்ன நடக்குதுன்னா அந்த புருஷனை வந்து பிரித்து அந்த குடும்பத்தோட சேர விடாமல் அவங்க ரெண்டாவது பொண்டாட்டி வீட்லேயே வந்து ஐக்கியமாயிடுறாங்க. மொத பொண்டாட்டியவோ மொத பொண்டாட்டியுடைய குழந்தைகளோ அவங்க சட்டை பண்ணுறதே இல்லை. ஆனால் இங்கே அந்த மாதிரி நடக்கலை. ஒரு கல்யாணமானவனை வந்து கல்யாணம் பண்ணா ஒரு பொண்ணுன்னா உண்மையிலே மிக மிக கொடுமையான ஒரு விஷயம். அவளுக்கு மன நிம்மதியே இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் முதல் மரியாதை முதல் மனைவிக்கு தான் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது என்னதான் இருந்தாலும் அவங்க ரெண்டாவது மனைவி ரெண்டாவது மனைவி தான். ஹேமமாலினி அவர்கள் விஷயத்தில் அவங்க அங்கே போய் டிஸ்டர்ப் பண்ணல. அவரும் வந்து இந்த வீட்டில் நைட்டு தங்கலை. த்ரூ அவுட்டாகவே அவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபஸ்ட் ஒய்ஃப் வீட்டில் தான் இருந்தார். இங்கே வந்து வந்து போயிட்டு இருந்தார். அப்போ அவங்களும் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? செல்விங்கிற ஒரு சகோதரி, உங்கள் அம்மா ஏன் உங்ககிட்ட பேசலைன்னு கேட்டிருக்கீங்க. எஸ், அம்மா கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் என்கிட்ட பேசாமல் இருந்தாங்க. ரொம்ப துன்பமான விஷயந்தான். அதுக்கு காரணம் நான் கீழ்ப்படியலை, நான் தப்பு பண்ணேன், அம்மாவுக்கு பிடிக்காத ஒரு திருமணத்தை பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சுது. அது என்னுடைய வயதுடைய கோளாறு. நம்ம நினச்சிக்கிறோம் பார்க்குறதெல்லாம் வந்து அக்கறைக்கு இக்கரை பச்சை, அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குன்னு நினச்சிக்கிறோம். வாழ்க்கையில் அனுபவிச்சாதானே துன்பம் தெரியும். நான் என்னென்ன பாவம் பண்ணிட்டு வந்தேனோ, என்னென்ன கர்மா பண்ணிட்டு வந்தேனோ, நிறைய துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருந்தேன். ஆனால் பிற்காலத்தில் அம்மா வந்து அதெல்லாம் மன்னித்து அவங்க என்னை ஏற்றுக்கிட்டாங்க. உண்மையிலே அம்மாங்கிற அந்த ஸ்தானம் வந்து நம்ம அம்மாவானாதாங்க ஒவ்வொரு பெண்ணுக்குமே புரியும். சரி, இவ்வளோ நேரம் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை கொடுத்தாச்சு. கடைசியில் வந்து செல்வி அவர்கள் எங்கள் அம்மாவை பற்றி சொன்னதுனால எனக்கு அவங்க ஞாபகம் வந்துடுச்சு. மறுபடியும் எல்லோரும் இன்னொரு எபிசோடில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.